அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Rainbow Kitchen vlog. என்னது தென்னங்குருத்தில் பொரியலா? சரி நம்மளும் ஒரு தடவை தான் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கடையிலேருந்து தென்னங்குருத்தை வாங்கியாச்சுங்க. வெறும் வாயிலே சாப்பிட்டா அதுவே நல்லா டேஸ்ட்டாக தானே இருந்துச்சு. சரி இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறது பொரியல் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சாச்சுங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலை விட்டு கடுகு கடலப்பருப்பை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாயை போட்டாச்சுங்க. வெங்காயமும் போட்டு நல்லா கலர் கலரும் கலரியாச்சுங்க. ரொம்ப கலர வேணாங்க, நிமிஷமாக ரெடி ஆயிரும். கொஞ்சமாக உப்பும் கருவேப்பிலையும் போட்டு ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தென்னங்குருத்தையும் போட்டு இங்கிட்ட ஒரு பரட்டு அங்கிட்ட ஒரு பரட்டு போதுங்க. ரொம்ப பரட்டிடாதீங்க, அவ்வளோதான். 1.5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலையும் போட்டு இறக்குனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப ஹெல்த்தியும் கூட வாங்க. இந்த டிஷ்ஷை நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.